வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்ப்போமா? இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து தடியங்காய் உள்ளி தக்காளி சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், சாதம், அப்பளம் தாங்க இன்றைக்கி. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்ன செஞ்சுட்டேன், ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் நல்லா கழுவி தொடச்சி வச்சு கட் பண்ணி வச்சுட்டேன். கட் பண்ணி வச்சுட்டு உள்ளி கொஞ்சோண்டு, பல்லாரி ஒரு பல்லாரியை கட் பண்ணி வச்சுருந்தேன். பல்லாரியும் கட் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு, பொரியலுக்கு எல்லாத்துக்குமே வந்து தேங்காய் எண்ணெய் போடுறது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா வெண்டைக்காய் நல்லா வதக்க வச்சுருவேன். நல்லா ப்ரௌனாக வந்தவுடனே அந்த ப்ரௌனாக வந்தோடனே அந்த உள்ளி எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க உள்ளியை போட்டுருவேன். உள்ளியை போட்டுட்டு அந்த வெங்காயமும் கொஞ்சம் நல்லா வதங்கிரும். வதங்கின உடனே கொஞ்சம் நல்லா வந்து லைட்டாக தண்ணியே தெளிக்க வேண்டாம், இருந்தாலும் பேருக்காக நம்ம லைட்டாக ஒரு தண்ணியை தெளித்து நம்ம அப்படியே சிம்மில் வச்சு விட்ருவோம். அப் அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா தேங்காய், சீரகம், ஒரு அரை மிளகாய் போட்டு ஒரு ஒரு திருப்பு அதுலேயே நான் கல் உப்பும் போட்டேன். ஏன்னா உப்பு வந்து தகடு தகடாக இருக்குங்கிறதுக்காக இடித்து அதை ஒரு திருப்பு திருப்பி போட்டு அதையும் போட்டு வச்சிட்டேன். போட்டு வச்சிட்டோம்னா அது வெண்டைக்காய் பொரியல் வந்து ரெண்டு அந்த மசால் வாடை போகணும், அவ்வளோதான். மசாலா வாடை அப்புறம் ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சு கருவேப்பிலையும் உருவி போட்டோமா, அது ஒரு அது வெந்ததுக்கப்புறம் அதை அப்படியே இறக்கி வச்சுட்டு என்ன செய்யணும், குக்கரில் நான் பருப்பு அவிச்சு வச்சுருந்துருப்பேன். ஃபஸ்ட்டே வந்து பருப்பு அவிச்சு வச்சிட்டேன். அதுக்கப்புறம் தடியங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். தடியங்காய், உள்ளி, முருங்கைக்காய் போடுவேன். ஆனால் அன்றைக்கி எனக்கு முருங்கைக்காய் எனக்கு கிடைக்கல, அதனால் முருங்கைக்காய் போடலை. பல்லாரியும் தக்காளியும் கட் பண்ணி வச்சு தடியங்காய், உள்ளி, தக்காளி நல்லாயிருக்கும். தேங்காய் சாம்பார் தான். சாம்பார் பொடி எதுவுமே போட வேண்டாம். இதுக்கு வந்து கொஞ்சோண்டு அதை நல்லா தண்ணி விட்டு கொதிக்க விடணும். நல்லா கொஞ்சம் கொஞ்சம் வற்றுனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூனு கூட உரப்பு போட்டால் வந்து தேங்காய் சாம்பாருக்கு வந்து ரொம்ப உரப்பு நல்லா இருக்காது. அதனால என்ன செய்யணும்னா கொஞ்சோண்டு வத்தப்பொடியை போட்டு கொஞ்சோண்டு புளி கரைச்சி ஊற்றி புளி கரைச்சி ஊற்றி உப்பு போட்டு கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுனா அது நல்லா வெந்த உடனே என்ன செய்யணும், தேங்காய் சீரகம் மட்டும் அரைச்சி கொஞ்சோண்டு பொடி உள்ளியும் ஜாரில் போட்டு அரைச்சி அதை பருப்போடு கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடணும். மிக்ஸ் பண்ணி வச்ச உடனே அந்த கொதிக்கிறதுல கொஞ்சம் காய்க்கு உப்பு பிடிக்கிறதுக்காக உப்பு போட்டிருக்கோம். ஸோ நம்ம வத்தப்பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும், இல்லைனா ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். உரப்பு வந்து ரொம்ப இருக்கக்கூடாது, அதனால தான் புளியை கரைச்சி ஊற்றி கொதிக்க விட்டாச்சு. கொதிக்க விட்டோம்னா அது வெந்துக்கிட்டு இருக்கும். வெந்த உடனே கொஞ்சம் காய்கறியெல்லாம் நல்லா வந்து வற்றி வந்த உடனே நம்ம இந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பருப்பெல்லாம் போட்டு அந்த பருப்பெல்லாம் போட்டிருக்க கலவையெல்லாம் நல்லா மிக்சியில் போட்டு கிண்ணதெல்லாம் போட்டு மொத்தமாக போட்டு வேக வச்சாச்சு. அதுவும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா மசால் வாடை போகணும், நல்லா கொஞ்சம் கொழ கொழன்னு வரணும். ஆனால் சாம்பார் வந்து ரொம்ப கட்டியாக இருந்தாலும் டேஸ்ட் இருக்காதுங்க. அதனால தான் கொஞ்சம் தண்ணியாக தான் நான் வைப்பேன் சாம்பார் வந்து. அதனால் அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு, இதுக்கு வந்து மல்லி இலை போட்டால் நல்லா இருக்காது, அதனால் நான் மல்லி இலை போட மாட்டேன். கருவேப்பிலை மட்டும்தான் போடுவேன் சாம்பாருக்கு. சாம்பாருக்கு அந்த எண்ணெய் கடுகு விட்டு தாளித்தோடனே இந்த சாம்பார் தூக்கி அதில் ஊற்றி அதில் ஒரு சுர்ருன்னு ஒரு சவுண்டு கேட்கும், அவ்வளோதான். அது அந்த மணம் வந்து நல்லாயிருக்குங்க. அப்படி ஊற்றி போடுறது இந்த சாம்பாருக்கு வந்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன்னா சாம்பார் வச்சாச்சு, வெண்டைக்காய் பொரியல் வச்சாச்சு. அப்புறம் ரைஸ் சாதம் பண்ணுறதுக்கு தண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன். தண்ணி அடுப்பில் வச்சோடனே அது கொஞ்சம் வெந்ததுக்கு பிறகு தண்ணி கொதிக்கும், நல்லா தர தரன்னு கொதிச்சிடும். கொதிச்சாச்சு. இப்போ என்ன செஞ்சுருக்கேன்னா அரிசி ஃபஸ்ட்டே நான் க அலம்பி ஊற வச்சு வச்சுருந்தேன். அதனால் கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும், அதுக்காக தான். அதனால் ஊற வச்சுருந்து வச்சாச்சு. அது அரிசி ரைஸ் நல்லா கொதிச்சு அதுவும் கொஞ்சம் நல்லா வேகும். வெந்த உடனே நல்லா கொஞ்சம் ப நல்லா கூலாக வேகணும். அது வரைக்கும் வெந்துட்டு ஒரு கிண்டு கிண்டி விடணும். ஏன்னா சில்வர் சட்டி பார்த்தீங்களா, அது வந்து பிடிச்சிடக்கூடாது. அதுக்காக அதையும் வச்சுருக்கணும். சாதத்தை திரும்ப ஒரு பத்து நிமிஷம் கழித்து போய் பார்க்கணும். எப்படியும் சாதம் வேகிறதுக்கு எப்படியும் இருபது நிமிஷம் ஆகும். சா வெந்தாச்சு, ரைஸ் வடித்தாச்சு, சாப்பாடு ரெடி. சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், சாதம். சாப்பிட வரீங்களா? நீங்கள் எப்படி வச்சுருப்பீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.